வந்து நான் இப்ப வந்து என்ன ஹெட்டிங் கொடுத்துருக்கோம், எண்ணெய் தேய்த்து குளித்தல். எண்ணெய் எங்க தேய்ச்சி குளிக்கிறத பத்தி பேச போறோம்? எல்லாரும் ஒரு ஆக்ஷன் கம்மிங்க. எண்ணெய் வந்து எண்ணெய் தேய்த்தல் அப்படின்னா நீங்க என்ன புரிஞ்சிருக்கீங்க? தலைக்கு தேய்க்கிறது. ஆனா நான் தலைக்கு தேய்க்கிற எண்ணெயை பத்தி பேசல, நான் உடம்பு ஃபுல்லா தேய்க்கிற எண்ணெயை பத்தி பேச போறேன். சரியா? ஓகே ஓகேம்மா, பார்த்துட்டேன் நான். ஸோ எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல பாடியோட ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்றது. ஃபர்ஸ்ட் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வாத, பித்தம், கபம், செரிமான தொந்தரவு இதெல்லாம் வந்து ஏற்படுறது வந்து உடம்புல இருக்கிற உள் உஷ்ணத்தினால ஏற்படுறது. அந்த உள் உஷ்ணத்தை நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பேசிக்கா நம்ம என்ன எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம் அப்படின்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். நான் பேசுற எல்லாத்துக்கும் கேக்குதுல்ல?
தெளிவா கேக்குதுங்கம்மா.
சரிங்க. நல்லெண்ணெய் வந்து தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. நல்லெண்ணெய் எப்படி தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னா, ஜஸ்ட் நல்லெண்ணெய் செக்கு எண்ணெய் வாங்கினோம்னா அதுல ஒரு 100ல இருந்து 150 ml நம்மளுக்கு தேவைப்படும். ஒரு பூண்டு, ஒரு மிளகு மட்டும் போட்டு சூடேற்றி தேய்ச்சி குளிக்கணும். ஏன்னா குளிர் நேரமா இருக்குல்ல, அதனால எண்ணெயை வந்து ரொம்பலாம் கொதிக்க விட்டுறக்கூடாதுமா. அதுக்காண்டி அப்பளம் வறுக்கிற மாதிரிலாம் எண்ணெயை சூடேற்றக்கூடாது. நம்ம விரல தொட்டோம்னா எண்ணெய் வந்து சில்லுன்னு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு சூடு வச்சுட்டா போதும். நம்ம தொட்டு வெது வெதுன்னு எண்ணெயை தேய்க்கிற அளவுக்கு ஒரு சூடு இருந்தா போதும். அதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதுக்கு பேர் தான் எண்ணெய் குளியல். தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்க்கிறது எண்ணெய் குளியல் கிடையாது. தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா சளி பிடிக்கும். சொல்லுவீங்க, நாங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம் எங்களுக்கு சளி பிடிச்சிருந்தீங்க. நீங்க தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சிருப்பீங்க, தலை மட்டும் சில்னஸ் ஆகி என்ன ஆயிரும், அலர்ஜி இருக்கிற அலர்ஜி, தும்மல் என்னென்ன இருக்கோ குளிர்ச்சி ஃபுல்லா ஆகி உடம்புல சளி காய்ச்சல் வரும், சளி பிடிச்சிக்கிடும். இதே இது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி சொல்றதுன்னா, உடம்பு ஃபுல்லா உஷ்ணம் தலை தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா உடம்புல இருக்கிற உஷ்ணம் ஃபுல்லா தலைக்கு தான் ஏறும். அப்படி தலைக்கு ஏறும்போது தலைக்கு எண்ணெய் வைக்கும்போது டோட்டல் உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை வெளியேற்றுனீங்கன்னா சளி சரியா போயிடும், சளி பிடிக்காது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா சளி பிடிக்காதுமா. சளி இருந்தது உடம்புக்குள்ள டாக்ஸின்ஸ்ன்னு சொல்லி இருக்கக்கூடிய அழுக்கு இருக்கு அப்படின்னா அதை வெளியேற்ற வேலை பார்க்கும். அதனால சளி தொந்தரவு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது ஒருக்கைக்கு 2 தடவை என்ன ஆகும், இந்த மாதிரி பிரச்சனை வரும். அப்படி வரும்போது நாங்க அதுக்கெல்லாம் கஷாயம் கொடுப்போம். அதெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சளியே பிடிக்காது. ஆனா தலைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா சளி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணம் ஃபுல்லா தலைக்கு ஏறும். நம்ம தலையை மட்டும் அந்த குளிர்ச்சியா மாத்தும் போது சளி தொந்தரவு அதிகமாயிரும்.
சரியா? அதனால நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா எப்படி குளிக்கணும்? உடம்பு ஃபுல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்ப சளி தொந்தரவும் குறையும், உடம்பு உஷ்ணத்தினால வரக்கூடிய நோய் தன்மை குறையும். யார் யாருக்கெல்லாம் உடம்பு வலி இருக்கும்? சும்மா ஒரு தம்ஸ் அப் சிம்பிள் மட்டும் காமிங்க. யார் யாருக்கெல்லாம் உடம்புல வலி இருக்கும்? உடம்பு வலி இருக்கு, நைட்டு தூக்கமே வரல அப்படின்னு படுத்திருப்போமா? உருண்டு உருண்டு பிறண்டு பிறண்டு படுப்போம்ல. அது என்ன அப்படின்னா உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தியாகி நம்ம உடம்புல வலி வர்றது. தூங்க முடியாம உருண்டு உருண்டு பிறண்டு பிறண்டு படுப்போம், தூக்கமே வரல தூக்கமே வரல என்போம். இதுக்கு இதான் காரணம். அதுக்கு நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, அந்த உஷ்ணம் குறைஞ்சிடும், நல்லா தூக்கம் வரும். சின்ன பிள்ளைங்களாம் பார்த்திருக்கீங்களா? நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி படுக்க போட்டா சின்ன பிள்ளைங்க எப்படி தூங்குங்க? எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் தூங்குங்கல்ல, அந்த உடம்பு வலியெல்லாம் போய். அது மாதிரிதான் நம்ம உடம்பும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் எல்லாரும். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சாதாரணமா நல்லெண்ணெய் வந்து தேய்ச்சி குளிக்கலாம். இல்ல வேற யாராவது உடம்புல வந்து என்னென்ன பிரச்சனை வருது, அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லிட்டுமா? பெண்கள் வந்து செவ்வாவும் வெள்ளியும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்கள் வந்து புதனும் சனியும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். நம்ம உடம்புல இருக்க ஹார்மோன் இன்பேலன்ஸ்க்கு வந்து இந்த கிழமையில இந்த கிரகணத்துடைய கதிர்வீச்சு வந்து நம்ம பூமியை நோக்கி வரும்போது அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது அதுல இருக்கிற உஷ்ணத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால நம்மளுக்கு வந்து இந்த இதுல குளிக்கணும். புதனும் சனியும் ஆண்களுக்கு உண்டான உடல்நிலை, அவங்களுடைய உடல் பக்குவத்துக்கு அந்த கிழமையில வரக்கூடிய கதிர்வீச்சுகளை அவங்க உள்வாங்கறதுக்கு அந்த கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெயும் தேய்க்க கூடாது, தலைக்கு ஊத்தக்கூடாது. நம்ம என்ன கிழமை இருக்குன்னு தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை தலைக்கே தண்ணி ஊத்தக்கூடாது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது, தலைக்கு தண்ணி ஊத்தக்கூடாது. ஞாயிறுங்கிறது என்ன கிழமை? சூரியனுக்கு உகந்த நாள். அன்னைக்குங்க நம்ம உடம்பு உஷ்ணம் ஏறணும், மத்த கிழமையில உஷ்ணம் குறையணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? ஞாயிற்றுக்கிழமை தான் வேகமா குளிப்போம். ஞாயிற்றுக்கிழமை தலைக்கு தண்ணி ஊத்த ஊத்த நம்மளுக்கு சளி தொந்தரவு கூடும். ஏன்னா அன்னைக்குங்க உஷ்ணம் உடம்புல ஏறினாதான் நம்ம உடம்புக்கு நல்ல உஷ்ணம் கிடைக்கும். அன்னைக்குங்க நம்ம தலைக்கு தண்ணி ஊத்தும் போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை இறக்கி விட்டுருவோம். அப்ப அன்னைக்குங்க பிரச்சனை கூடும். ஞாயிற்றுக்கிழமை வந்து எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் தேய்க்கிறது இல்லை, சாதாரணமா ஞாயிற்றுக்கிழமை நம்ம தலைக்கு ஊத்துற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் தொந்தரவும் வரும், கண் பார்வை கோளாறும் வரும். முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ஞாயிறுங்கிறது வந்து என்னன்னா வாரத்தின் முதல் நாள். ஆக்சுவலா அன்னைக்குங்க நம்மளுக்கு லீவ் இருக்கக்கூடாது, ஒர்க்கிங் டேல தான் நம்ம இருந்தாகணும். ஆனா நம்ம தான் மாத்தி வச்சிருக்கோம். நம்மளுடைய இந்து தர்மம், நம்மளுடைய முஸ்லீம் தர்மப்படி, நம்மளுடைய பூமியோட அமைப்புப்படி, நம்மளுடைய ஏசியன் இதுல இருக்கக்கூடிய எல்லா இதுலயுமே வந்து ஞாயிறு தான் வாரத்தின் முதல் நாளா இருக்கணும், ஒர்க்கிங் டேவாவும் இருக்கணும். நம்ம பிரிட்டிஷ் காலத்துல இருந்து வர்றவங்களுடைய ஆட்சியில அவங்களுடைய மாற்றத்தினால அவங்களுடைய இதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு மாத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஞாயிறுங்கிறது அவங்களுக்கு சனிங்கிற மாதிரி இருக்கும்.
அதனால அந்த ஒரு நாள் முன்ன பின்ன வருது பார்த்தீங்களா, அதை வச்சு அவங்க கிழமையை மாத்தி விட்டுட்டாங்க, அவங்க சர்ச்சுக்கு போகணும் இதுன்னு சொல்லி. அதனால நம்மளுக்கு இந்த இம்பேலன்ஸ் வந்து நம்ம வந்து இந்த டேட்ல மாறி இருக்கோம். முஸ்லீம் கண்ட்ரில இப்ப வரையும் பாருங்க, வெள்ளிக்கிழமை தான் தொழுகை இருக்கும். நம்மளுக்கும் வெள்ளிக்கிழமை தான் உகந்த நாள் கோயிலுக்கு போறது எல்லாத்துக்கும். அதனால வெள்ளிக்கிழமையும் அவங்க சனிக்கிழமையும் எல்லா பக்கம் லீவ் விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை அவங்க ஒர்க்கிங் டே ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நம்ம இன்னும் அதை பார்த்தல, நம்ம நாட்டுல அதை அப்படியே ஃபாலோ பண்றோம். ஆனா நம்ம நாட்டுல அந்த கிழமைக்கு உண்டான என்னென்ன செய்யணுமோ அந்த விஷயத்த நீங்க மாத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விஷயம் உண்டு. அதுல நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெண்களுக்கு, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்களுக்குன்னு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் நீங்க 2 நாள் முடியலனாலும் பரவாயில்ல, வாரத்துல ஒரு நாளாவது பண்ணுங்க. டைமிங் சொல்லிடுவேன் இப்ப அடுத்து. வாரத்துல ஒரு நாளாவது பண்ணுங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. டைமிங் வந்து சூரிய உதயம் வந்ததுக்கு அப்புறம் தான் குளிக்கணும். நம்ம வந்து இந்த மார்கழி மாச குளிர்ல சீக்கிரமா குளிச்சுட்டு கோயிலுக்கு போறோம் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம சூரியன் வர்றதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது. அன்னைக்குங்க அப்படி போகணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ணுங்க, உடம்புக்கு குளிச்சுட்டு போங்க. போயிட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து 2 மணி நேரம் கழிச்சு ஒரு 7 மணிக்கோ 8 மணிக்கோ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற ஒரு அரை மணி நேரம் வேலை தான், ரொம்ப நேரம்லாம் கிடையாதுங்க. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம்லாம் ஊற வைக்கிறலாம் கிடையாது. அதெல்லாம் வந்து யாராவது மசாஜ் பண்ணி விடுவாங்கல்ல, அப்பதான் அவங்களுக்கு வந்து பண்ணணும். இதே இது நீங்களா செல்ஃபா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கெல்லாம் அரை மணி நேரத்துல முடிச்சிடணும், அதுக்கு மேலலாம் எடுக்கக்கூடாது டைம். ஸோ அந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்பு இன்னும் நல்லா இருக்கும். பனிக்காலத்துல நம்ம உடம்புல குளிர்ச்சி ஏறும். குளிர்ச்சி ஏறும்போது உள் உஷ்ணம் அதிகமாகும். ஏன்னா நம்ம ஒரு ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புக்குள்ள என்ன ஒரு சிஸ்டம் இருக்கும் அப்படின்னா, இப்போ கம்ப்யூட்டர் சிஸ்டம் மாதிரி நம்ம உடம்புக்குள்ள இருக்க பிரெயின் சிஸ்டம்னா வெளியே சில்லுன்னு ஆரம்பிச்சிச்சுன்னா அதை எதிர்த்து போராடுறதுக்கு நம்ம உடம்புக்குள்ள ஒரு சூடு ஏறும். அந்த சூடை வந்து கரெக்டா வச்சுக்கிடணும். அந்த சூடை நம்ம எக்ஸஸா விடும்போது நம்மளுக்கு என்ன ஆயிரும், சளி தொந்தரவு எல்லாமே வரும். அந்த சூடை நம்ம கரெக்டா வச்சுக்கிறதுக்கு தான் துளசி கஷாயம் காலையில குடிக்க சொல்றாங்க மார்கழி மாசத்துல எல்லாம். ஸோ அதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால காலையில என்ன பண்ணணும், சூரிய உதயம் வந்து ஒரு 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரத்துக்குள்ள, அதாவது 6 மணில இருந்து 8 கூடுனா 10க்குள்ள எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். அதுக்கு மேல டைமிங் உச்சிக்கு போகக்கூடாது. வெயில் அடிக்குது, நல்லா கிளைமேட் இருக்கு, வெயில் நேரம்னா காலையில முடியல எங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்னா சாயந்தரம் எடுக்கிறீங்க அப்படின்னா எத்தனை மணி, 3:30 இல்லை 4 மணிக்குல இருந்து 5 மணிக்குள்ள 5:30க்குள்ள முடிச்சிடணும். அதுக்கு மேல நம்ம எடுக்கக்கூடாது. வெயில் போனதுக்கு அப்புறம் நம்ம எண்ணெய் தேய்க்க கூடாது. அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்குன்னு எண்ணெயை வந்து உடம்புல உச்சிலையோ இல்லை உடம்புல வேற எதுவும் பாகத்திலயோ நம்ம வைக்கக்கூடாது. இதே இது கால் வலி இருக்கு எண்ணெய் தேய்க்கிறீங்கன்னா நைட்டு படுக்கும்போது கால் முட்டிக்கோ இல்லை கால் பாதத்துக்கோ தேய்ச்சிக்கோங்க, அது தப்பு கிடையாது. உச்சந்தலையில இருந்து உடம்பு ஃபுல்லா எண்ணெய் தேய்க்கிறது இந்த டைமிங் மட்டும்தான் தேய்க்கணும். இது எப்படின்னா மழை பெய்யுற நேரம் கண்டிப்பான முறையில என்ன செய்யக்கூடாது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது, சளி பிடிச்சிடும். மழை பெய்யுற நேரம் ஓவர் குளிர்ச்சி, அந்நேரம் உடம்புக்கு எண்ணெய் தேய்ச்சோன்னா உடம்பு உஷ்ணத்தை குறைச்சி விட்டுரும், அந்நேரம் குளிக்கக்கூடாது. அதே இது அடுத்தது வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலம் இருந்ததுன்னா அதை அன்னப்ப குளிக்காதீங்க. மாதவிடாய் காலத்துல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கடுத்த இதுன்னு பார்த்தோம்னா சளி காய்ச்சல் இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப சிவியர் சளி காய்ச்சல் இருக்கும்ல, அப்பையும் நீங்க உடம்புக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது. சளி காய்ச்சல் இருக்கும் போதும் இருந்ததுனாலும் உங்களுக்கு உங்களுடைய உடல் உஷ்ணம் குறைஞ்சி டக்குன்னு கூட கொஞ்சம் தான் சளி வருமே தவிர, காய்ச்சல் கூடுமே தவிர, ஃபீவர் கூடுமே தவிர குறையாது. அதனால அந்த காலத்துலயும் நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது. மற்றபடி வேற எதுவும் உடம்புக்கு வந்து பெரிய விதமான உபாதைகள் இருந்தா எண்ணெய் தேய்ச்சி குளிக்காதீங்க. மற்றபடி வேற எது பிரச்சனையும் கிடையாது. எண்ணெய் தேய்ச்சி தாராளமா குளிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்க குளிக்க நம்ம உடம்புல வந்து ஆன்டி ஆக்சிடேட்டட் வேகமா கூடி நம்மளுடைய உடல் நோய் எதிர்ப்பு தன்மை கூடும். பி காம்ப்ளெக்ஸ் எனர்ஜி நம்மளுக்கு கூடும். ஆண்கள் வந்து எண்ணெயை தேய்ச்சி வெயில்ல கொஞ்ச நேரம் நின்று ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் வெயில நின்று அவங்க குளிக்கிறது உத்தமம் ஆண்களுக்கு. பெண்களுக்கு இந்த வசதி இருக்கு அப்படின்னா நீங்க எண்ணெய் தேய்ச்சிட்டு மேல ஒரு நைட்டி போட்டுட்டு வெயில்ல ஒரு 10 நிமிஷம் நிக்க முடிஞ்சா நின்று குளிக்கிறது நல்லது. இல்லாத பட்சத்துக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நல்லா வெண்ணி தண்ணி ஊற்றி குளிச்சுக்கோங்க. இது குளிக்கும் போது எப்படி என்னென்ன எடுக்கணும்னு சொல்லிடுறேன். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் நீங்க தாராளமா எடுத்துக்கோங்க, எல்லாருமே எடுக்கலாம், ஒன்றும் செய்யாது. செக்கெண்ணெயை எடுத்துக்கோங்க. எண்ணெயில ஒரு அரை பூண்டை தட்டி போட்டுக்கோங்க, ஒரு மிளகை தட்டி போட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில இருக்க விஷத்தை அது முறிச்சிரும். அதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்கும். இதே இது முட்டி வலி இருக்கு, ஜாயின் வலி இருக்கு, பேக் பெயின் இருக்கு, ப்ளஸ் வேற என்னது இன்னும் உங்களுக்கு ருமேட்டிட் ஆர்த்தட்டிஸ்க்குரிய ப்ராப்ளம் இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அடுத்து வந்து ஓவரா ஒபிசிட்டி இருக்கிறவங்க, வெயிட் இருக்கிறவங்க, ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்குலாம் தனித்தனியா ஆயில் இருக்கு. அந்தந்த ஆயிலை யூஸ் பண்ணி நீங்க பாத் எடுத்தீங்கன்னா உங்க பாடி பெயின் வேகமா குறையும். உங்க பாடியில இருக்கக்கூடிய வேற எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் அது வேகமா உங்களுக்கு ரெக்கவரி ஆகும். ஸோ சொல்ற விஷயம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கேட்குதுலம்மா, தெளிவா புரியுதுல? எல்லாரும் வீடியோல இருந்தீங்கன்னா நீங்க அட்லீஸ்ட் கையவா நீட்டுவீங்களா? எனக்கு நீங்க கேட்கறது புரியுது, எல்லாமே தெரியும். யாருமே இல்லாம இருக்கனால எனக்கு என்ன சொல்றோம் கரெக்டா என்னங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஓகேவா?
புரியுதுமா, புரியுது புரியுது.
சரிம்மா. ஸோ அதனால இப்படி நம்ம ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம பக்கத்துல இருக்க சித்தாவோ ஆயுர்வேதா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதும் நல்ல விஷயம்தான்.
கேக்குது.
உடம்புல இருக்கு இந்த வயசாயிடுச்சு அப்படின்னா 60, 65, 70 வயசுக்கு மேல ஆகும்போது நம்ம உடம்புல உடம்புவலி வர்றது இயற்கையான ஒரு விஷயம் தான். எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி வர்றது அவங்களுக்குன்னு ஒரு சில எண்ணெய்கள்லாம் இருக்கு. அந்த எண்ணெய்கள் வந்து சித்தால ஆயுர்வேதால கேட்டுட்டு நீங்க அந்த எண்ணெயை தேய்ச்சி குளிச்சுன்னா உங்களுக்கு உடம்புவலி வேகமா குறையும். அந்த மாதிரி இருக்கு. சைனஸ் தொந்தரவு இருக்கிறவங்க, இல்ல சளி இனி யாரும் சளி பிடிக்குங்கிறவங்களுக்குலாம் ஒரு சில வகையான எண்ணெய்கள் இருக்கு. அதை எடுத்தோம்னா அவங்களுக்கும் சளி காய்ச்சல் வர, இந்த எண்ணெய் குளிக்கிறதுனால உங்களுக்கு காய்ச்சல் வந்துருமோ இல்ல சளி பிடிச்சிருமோ வரீங்க பாத்தீங்களா, அந்த அலர்ஜிலாம் இல்லாம இருக்கும். சரியா? ஸோ அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு என்ன சொல்லிட்டேன், என்னென்ன கிழமை தேய்ச்சி குளிக்கணும், என்னென்ன டைமிங் குளிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அடுத்து அப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது என்ன சாப்பாடு முறைகள் சாப்பிடணும் அப்படின்னா, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு முடிச்சோடனே ஏதாவது ஒரு சூப்போ ஏதாவது ஒண்ணு சூடா குடிக்கணும். காஃபி டீ குடிக்கக்கூடாது கண்டிப்பா. சரியா? சூடா குடிக்கணும்னே காஃபி டீன்னு யோசிச்சிடாதீங்க. காஃபி டீ கண்டிப்பா குடிக்க கூடாது.
அம்மா, இறை சாதனை அன்பர்கள் டீ காஃபி எல்லாம் குடிக்கிறது இல்லைங்கம்மா.
ஆமா, ஒரே ஒரு செகண்ட்மா லைன்ல இருக்கு.
ஓகே.
சாரி, பிரேக் பண்ணதுக்கு வீட்டில் ஒருத்தவங்களுக்கு பேசுறாப்புல இருந்தது, அதான் வெரி வெரி சாரி. ஸோ அதனால நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு முடிச்சோடனே அட்லீஸ்ட் தண்ணியில ஒரு 3 மிளகு இருக்கு பார்த்தீங்களா, குறுமிளகு, அதை போட்டு ஒரு நல்லா ஹீட் பண்ணிட்டு கூட அந்த தண்ணியை நீங்க கொஞ்சம் குடிச்சிங்கன்னா கூட உடம்புல என்ன பிடிக்காது, சளி எதுவும் பிடிக்காம சூடு இல்லாம நல்லா இருக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கூட நீங்க குடிச்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி சூடா ஏதாவது ஒன்று குடிக்கணும். இல்லை சுக்காப்பி குடிக்கலாம், இல்லை சாப்பாடு பசிக்குதுன்னா நல்லா சூடான சாப்பாடு சாப்பிடுங்க. இந்த மாதிரி குளிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுக்கப்புறம் சூடாக ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா சளியும் பிடிக்காது, உடம்பு உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து வேற என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறனால நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னா, உடம்பு உஷ்ணம் குறைஞ்சி உடம்புல இருக்க செரிமான தொந்தரவும் நம்மளுக்கு சரியா வரும். செரிமான கோளாறு இருக்கு பார்த்தீங்களா, அடிக்கடி டயரியா போறது, அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உஷ்ணத்தினால வர்றது. அந்த உஷ்ணம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஜீரண உறுப்பு பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஜீரண உறுப்பு பிரச்சனை சரியாகும் போது நம்ம உடம்புல நல்லா நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் ஃபுல்லாக நம்ம உடம்பு எடுத்து கொடுக்கும். ஜீரண உறுப்பு பிரச்சனை வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு தேவையான சத்துக்களை ஃபுல்லாக உடம்பு வெளியே தள்ளிட்டு தேவையில்லாத சத்துக்களை வச்சு நம்ம உடம்ப வெயிட் போட வைக்கும். அடுத்து நம்ம ரத்தம் என்னவா மாறும் அப்படின்னா, நம்ம உடம்புல உஷ்ணம் அதிகமாகும் போது ரத்தம் வந்து திக்கா மாறிடும். உடம்பு உஷ்ணத்தினால நம்மளுடைய ரத்தம் வந்து தண்ணியா இருக்கக்கூடிய ரத்தம் திக்கா மாறி அங்கங்க டெபாசிட் ஆகி ஸ்கின்ல வந்து மச்ச மாதிரியே உருவாகும், ஸ்கின் அலர்ஜி காமிக்கும். இதே இது நீங்க வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கமும் தண்ணி குடிக்கிற பழக்கமும் இருந்தது அப்படின்னா உடம்புல அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய அழுக்கள் வந்து திக்கா மாறாம டைலூட் ஆகி நல்லா தண்ணியா போக ஆரம்பிக்கும்.
ஓகேவா? புரிஞ்சிருச்சாமா? ஸோ அதனால எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். குளிக்கும் போது வெயில நிற்கிறது எதுக்காக அப்படின்னா வேர்க்கணும். உடம்பை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வேர்க்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புல வந்து ரத்தத்துல இருந்த அழுக்கு வெளியேறி உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். ஜாயிண்டிஸ்ல நம்மளுடைய விரல் ஜாயிண்ட், எல்லா ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியேறி நல்லாவே மாறும். சரியா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு இந்த இதெல்லாம் வெளியேற்ற முடியுமோ நமக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால ஒவ்வொரு நாளைக்கும் நீங்க குளிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு நல்ல வித்தியாசம் தெரியும். ரொம்ப நல்லா இருக்கும். உடம்பு உஷ்ணத்தினால முடி கொட்டுறது குறையும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோம்னா. பெண்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது, ரெகுலரா குளிக்கும் போது மாதவிடாய் டைமிங்ல வர வலி குறையும், வெள்ளப்படுதல் குறையும். ஸோ இவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறனால பலன்கள் இருக்கு. சின்ன வயசுல இருந்து பிள்ளைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய் வராது. அந்த பிள்ளைங்களுக்கு தோல் வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் ரொம்ப நல்லா கலராகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ வேற யாரும் டவுட் கேட்கணும்னா கேளுங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல வந்து இவ்வளோ பலன் இருக்கு. ஸோ எல்லாரும் இந்த டயத்துக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேவையான எண்ணெயை நீங்கள் இந்த மாதிரி டாக்டர்ஸ்ட்டை கேட்டு கன்சல்ட் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. வாங்கினீங்கன்னாவே நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை இண்டிவிஜுவலாக உங்களுக்குரியது எதுவும் பேசணும்னா நீங்கள் எனக்கு டவுட் பேசுறதுக்கு கொஷின்ஸ்க்கு கொடுக்குறதுக்கு வாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அம்மா யாரும் கொஷின் கேட்கற?